வணக்கங்கய்யா.
வணக்கம்மா.
ஐயா, நீங்க வாய்ஸ் ரெக்கார்ட்ல வந்து சிவத்துக்கும் சுத்த சிவத்துக்கான ஒரு வேரியேஷன் சொல்லியிருப்பீங்க.
கட்டாயம்.
அத பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இங்க பாருங்கம்மா, சிவன் சொன்னா இங்க இருக்கிற அனைத்தையுமே குறிச்சிடும். உண்மையிலே சிவன்றது அதான்.
ம்.
இங்க சிவன் சொல்லும் போது அனைத்தையும் குறிக்கும். சுத்த சிவன் சொல்லும் போது முடிவை குறிக்கும்.
முடிவை குறிக்கும்.
முடிவை குறிக்கும்.
இயக்கமற்ற நிலை.
ஆமா, அந்த நிலை குறிக்கும். இதை தான் வல்லாறு போட்டார், சிவம் சுத்த சிவம் அப்படின்னு போட்டிருப்பார்.
ம். ஆமா.
இது வரைக்கும் சிவன் தான் வந்தது. வல்லாரமா சுத்த சிவன்ற ஒரு விஷயத்தை தோற்றுவிக்கிறார். ஏன்னா சுத்தத்துக்குள்ள உயிர் உருவாகாது.
ஆமா.
அப்போ உயிர் உருவாகக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? இந்த ஏக்கம் நிக்கணும்னு அர்த்தம்.
நிக்கணும்னு அர்த்தம்.
அதுக்கு தான் நான் லவ் பியூர் லவ்னு சொல்லுவேன்.
ரைட்.
ஏன்னா லவ்ன்னும் போது அது பியூரா மாறும்போது ஒரு இங்க ஒரு விஷயம் பாருங்க, லவ்வுக்கும் பியூர் லவ்வுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதான் சொன்னேன், இப்போ எப்படி நான் சிவ சுத்த சிவன் சொல்லணும், அந்த சிவமா இருக்கும்போது இந்த ஏக்கம் இருக்கும். அது சுத்த சிவமா மாறும்போது ஏக்கமே நிற்கும்.
இயக்கமே இருக்காது.
அந்த நிகழ்வு ஸ்டார்ட் ஆகணுன்றது அவர் வரும்போதே அதுல வந்துச்சு. அதாவது எல்லாமே மரணம் இல்லாத போக முடியும், மரணம் இல்லாத பெருவாழ்வு இங்க எல்லாரும் வாழணும், அதாவது எல்லா உயிரும் இன்புற்று வாழணும்னு சொன்ன வார்த்தகத்துக்கான அர்த்தமும் இதுதான்.
உண்மை, உண்மைங்கய்யா.
இதுதான் அதுக்கான அர்த்தம். நான் அதை தான் நான் இந்த செயலை செய்யும்போது எனக்குள்ள உணர்வு வந்துச்சு. அப்போ சுத்தத்துக்குள்ள உயிர் உருவாகாது. அதை இந்த இயற்கை பண்ண ஆரம்பிச்சு நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன். நான் நிறைய விஷயத்த நான் மீன் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குள்ளேயும் உயிர் உருவாகிற தன்மை இப்போ அதிகமாகுது. விதை இல்லாத காய்கறிகள் வருது, விதை இல்லாத காய்கறிகள் வருது.
ஆமா.
ரெண்டாவது நம்ம கட்டுற கட்டுமானத்துக்குள்ள உயிர் உருவாகும். அன்னைக்கு நீங்க ஓலையில குடிசை கட்டினீங்க, அதுக்கப்புறம் ஓடு, அதுக்கப்புறம் சிமெண்ட் அப்படியே வந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கட்டுற கெமிக்கல்ல உயிர் உருவாகாது. இன்னைக்கு கெமிக்கல் அதிகமாகுது.
ஆமா, உயிர்.
கெமிக்கல் அதிகமாகும் போது உயிர்கள் எண்ணிக்கை குறைக்கப்படுது. உண்மைதானே?
ஆமாங்க.
இங்க எல்லாமே அந்த அந்த சுத்த சிவத்தை நோக்கி பயணப்பட ஆரம்பிச்சாச்சு. இதுக்கப்புறம் நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு புழுவா இருந்து பூச்சியா இருந்து அப்புறம் மனிதனாகி நீ இறைத்தன்மை அந்த கண்டென்ட்டே கிடையாது. இது ஒரு வெள்ளாற தளம் தான். இதுக்கப்புறம் எல்லாமே இருந்த இடத்துல இருந்து அப்படி அப்படியே எல்லாமே இறைவனாக மாறிடும். இந்த சூழல் இனிமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ அதனால தான் அவர் சுத்த சிவன் ஒரு விஷயத்தை மீன் பண்ணாரு. இப்போ அந்த சுத்த சிவன்றது தான் love, pure love.
Love, pure love.
ஆமா, அந்த இங்கே லவ்வாக இருக்கும் போது இங்கே நல்லா கண்டென்ட்டாக இருக்கும். அது பியூராக மாறும்போது அது கண்டென்ட்டே இருக்காது. இங்கே லவ்வோட ஃபுல் ஃபார்முலேஷன் என்னன்னா, லவ்ன்றது பியூர் அன்பு. அந்த பியூர் அன்பு எதையுமே இது பண்ணாது, அது அசைக்காது. அசைஞ்சா சுழற்சி ஏற்படும். சுழற்சி ஏற்பட்டா இந்த ஏக்கம் உருவாகும் போது உள்ள அசைவு ஏற்படும். அசைவு ஏற்பட்டா விளைவு ஏற்படும். விளைவு ஏற்பட்டா அந்த துன்பம் இருக்கும். ஆனா சுத்தத்துக்குள்ள எதுவுமே இருக்காது, அசைவே இருக்காது. ஆமா, ஏக்கமற்ற நிலைக்கு, அந்த ஏக்கமற்ற நிலைக்கு போகணுன்றது தான் இந்த இயற்கைக்கே அந்த தன்மை வந்தாச்சு.
இயக்கமற்ற நிலை மட்டும்தான் இருக்கும்.
அதனால்தான் அவர் சுத்த சிவன் ஒரு விஷயத்தை மீன் பண்ணாரு. அதில் அந்த சிவம், இதுக்கப்புறம் சுத்த சிவம், லவ், பியூர் லவ். இப்போ அந்த லவ் என்கிட்ட அதிகமானதுனால தான் நான் சொல்றேன் இந்த ஏக்கம் நிற்கணும், இதோட இது நடக்கக்கூடாது. ஏன்னா உண்மையான லவ்னா எக்காரணத்தோட அதுக்கும் துன்பம் கொடுக்காது, அதை சார்ந்தவனுக்கும் துன்பம் கொடுக்க முடியாது.
துன்பம் கொடுக்க முடியாது.
அதனால அப்போ அது ஏக்கமற்ற நிலையில தான் நிற்கணும். அப்போ இந்த ஏக்கமற்ற நிலைக்கு போறது கொண்டு தான் நம்மளுக்கு முழுமையா இருக்கும். அதுதான் சிவத்துக்கும் சுத்த சிவத்துக்கும் உள்ள வித்தியாசம், லவ்வுக்கும் பியூர் லவ்வுக்கும் உள்ள வித்தியாசம். ஏன் நான் லவ் பியூர் லவ்னு சொல்றேன்னா, இன்னைக்கு இருக்கிற பீப்புளுக்கு இப்படி சொல்லும் போது புரியும். ஏன்னா இங்க எல்லாரும் அன்பு லவ்னு சொல்றாங்க. ஆனா அந்த அவங்களுக்கு தேவைக்கு மட்டும் தான் கேர் எடுத்துக்கிறாங்க.
ஆமா.
முழுமையான கேர் இங்க யாரும் எடுக்கிறது இல்லை.
பியூர் லவ்ன்னு சொல்லும்போது அதுக்குள்ள
ஆமா, நீங்க பியூர் லவ்னு போயிட்டுனா அது முழுமையான கேர் இருக்கும்.
அந்த கேரிங் வந்து இதுக்கும் துன்பம் கொடுக்காது, அதுக்கும் துன்பம் கொடுக்காத ஒரு சூழ்நிலை.
எல்லையற்ற ஒரு அன்புக்குள்ள போகும்.
ஆமா, அந்த தன்மைக்குள்ள போயிடும். அதுதான் சிவம் சுத்த சிவத்துக்குள்ள வித்தியாசம், பியூர் லவ் பியூர் லவ்க்குள்ள வித்தியாசம். இந்த நிகழ்வு இங்க நடக்கணும். நான் சொன்ன அந்த நித்தியமான பேருன்றது பியூர் லவ், அதுவே சுத்த சிவம். அப்ப நம்ம எல்லாரும் அந்த பியூர் லவ்னா மாறணும்னா நம்ம பிற உயிர் பிற உயிர் படுற துன்பத்தை நம்ம துன்பமா எண்ணும் போது பியூர் லவ் வந்துச்சுன்னு அர்த்தம்.
உண்மைங்க.
அது சுத்த சிவன் அர்த்தம். அதுவே இறுதியான முடிவுன்னு அர்த்தம். இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. அந்த நிலை நடக்கிறதுக்கான சூழல் உருவாயாச்சு. அதை வள்ளலார் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அந்த நிகழ்வு இப்போ ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கு. அதே செயலை கருணையான செயலை செய்யும் போது அந்த அறிவு வந்ததுனால எனக்கு அதான் புரியுது. அப்போ சுத்தத்துக்குள்ள உயிர் உருவாகுது, அப்போ இதோட ஏக்கம் நிற்கணும், இதோட ஸ்டாப் ஆகணுன்றது இந்த இயற்கையை எடுத்த டிசைடு. அதுதான் லவ் is pure love. அப்போ அந்த பியூர் லவ் எல்லாருக்குள்ளேயும் வரும்போது பெரிய மாற்றம் வரும். அதுவே பெரிய அன்பு கருணையா இருக்கும். அதான் சொன்னேன், அந்த அன்பு கருணை வரும்போது நீயே அனைத்துமாகிற உணர்வு இங்கேயே உணர்ந்துருவீங்க எல்லாரும்.
உண்மை. எ- எல்லையற்ற ஒரு அதான் எல்லையற்ற ஒரு அன்புக்குள்ள போகும்போது
இகமே பரமா இருக்குதுன்றதுதான் உண்மை. கரெக்டா இப்ப நான் இங்க இகத்துல இருக்கிறேன், நான் இப்பயே பரத்தை உணர்ந்துட்டேன், நானே பரமாயிட்டேன், இருக்கிறதே பரமா தெரியுது என்கிட்ட. காரணம் அந்த லவ் பியூர் லவ்வா மாறினது, சிவம் சுத்த சிவமா ஆனதுனால, பிறர் வழியை என் வழியா நான் உணர்றதுனால என்னோட லவ் லவ்வா இல்லாம பியூர் லவ்வா மாறிச்சு.
என் வழியா உணர்ந்ததால பியூர் லவ்.
நான் சிவமாயி சுத்த சிவத்துக்குள்ள நான் போயிட்டு இருக்கேன். இந்த நிலை இனிமே இங்க நடக்கணுன்றதுதான் இங்க உண்மை. அதனால நம்ம எல்லாரும் ரொம்ப அன்பா கருணையா பிறர் வழியை நம்ம வழியா நம்ம உணரும் போது அந்த லவ்ன்றது பியூர் லவ்வா மாறும். மாறும்போது நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் கட்டாயம் ஏற்படும். சரிங்களா? அந்த சிவம் சுத்த சிவமா மாறணும், லவ் பியூர் லவ்வா மாறி இங்க எல்லாருக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி எல்லாரும் நித்தியமான பேர்முத்துல போகணுன்றது தான் அந்த பியூர் லவ்வோட ஆசை, சுத்த சிவத்தோட எண்ணமும் அதுதான்.
கண்டிப்பாங்க.
அதான் நித்தியமான பேரின்ப வாழ்க்கை. அதுதான் வள்ளலார் சொன்னாரு, மரணம் இல்லாத பெருவாழ்வு இங்க எல்லாரும் அடையலாம். அதுதான் நித்தியமான பேரின்ப நிலையை நம்ம எல்லாரும் எட்டலான்றது தான் அதோட முழுமையான விளக்கம்.
It's a fantastic வேர்டியா. சூப்பரா சொன்னீங்க.
நன்றி, நன்றி, நன்றி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.